அனைவருக்கும் வணக்கம். நான் ohindiapenne Bharathi பேசுகின்றேன். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மூல நட்சத்திரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான 3 சித்தர்கள். மாசி 1 நாளைக்கு எப்பவுமே வாசப்படி தொடச்சி நான் சில சித்தர்களை கூப்பிடணும். அதில் இந்த மாதத்துக்கு கூட யார் கனெக்ஷன் ஆகுதோ அவங்கள கூப்பிடலான்னு சொல்லுவேன். அதில் எப்பவுமே மாதம் மாதம் வந்து நம்ம வீட்டினுடைய குலதெய்வத்தை முதல்ல கூப்பிடணும். அது என்னென்னா, வாசப்படி தொடச்சிட்டு சந்தனம் குங்கெல்லாம் வச்சுட்டு முடிஞ்சால் மாயிலெல்லாம் கிடச்சிதுன்னா மாயில வைக்கலாம். ஆனால் அதை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடியே பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு போயிடணும். வாங்க வாங்கன்னு அவங்க பேரெல்லாம் சொல்லி வருக வருக வருகன்னு சொல்லிட்டுன்னு போயிட்டு பூஜை ரூமில் விடணும். இந்த விஷயத்தில் தொடர்ந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ் இருந்து அதனால் நிறைய பேர் என்கிட்ட மறக்காமல் எனக்கு வந்து அந்த மாதம் 1ஆம் தேதி வரும்போதே அதை போடுங்க, இந்த மாதம் யாரை கூப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே கூட நீங்கள் அதை புரிஞ்சுக்கலாம். முதல் மாதம் மாதத்தினுடைய முதல் நாள் வந்து உங்களுக்கு அந்த குலதெய்வத்தை முதல்ல கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி. இதில் நம்மளுக்கு என்னன்னா, மூல நட்சத்திரம் இந்த மாசி 1ஆம் தேதி வந்துடுது. அது இல்லாமல் தேய்பிறை ஏகாதசி, விஷ்ணுபதி புண்ணிய காலம். இதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த மூல நட்சத்திரத்துக்கு உரிய அருணகிரிநாதர், அதுக்கப்புறம் பதஞ்சலி சித்தர், அதுக்கப்புறம் ஆவணி மூல சித்தர், இந்த 3 பேரையுமே 11 முறை 11 முறை போற்றி போற்றி சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதலையும் வைங்க. அது இல்லாமல் உங்கள் வாசப்படி தொடச்சி கூப்பிடணும்னு உங்கள் குலதெய்வத்தையும் கூப்பிடுங்க. அதே மாதிரி மாசி மாதம்னாவே நம்மளுக்கு சிவபெருமான் ஓம் நம சிவாய, அதே மாதிரி அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி உங்களுக்கு காளி ரூப கடவுளை உங்கள் வீட்டினுடைய அம்மன் யார் இருக்கிறாங்களோ குலதெய்வமாவோ கிராம தேவதையோ அவங்க ரொம்ப முக்கியம். அந்த மசான கொள்ளை அதெல்லாம் இந்த மாதத்துல தானே வருது அந்த காளி. அதனால் அந்த காளியும் கூப்பிடலாம். ஹரி ஓம் மகாகாளின்னும் 11 முறை சொல்லலாம். ஓம் நம சிவாயும் சிவராத்திரி வர்றதுனால சிவன் பார்வதியும் நம்மளுக்கு இந்த மாதம் தொடச்சி கூப்பிட வேண்டியது இருக்குது. இதில் அந்த மாசி 1 மூல நட்சத்திரம் இருக்கிறதுனால 3 முக்கிய ஆவணி மூல சித்தர், அருணகிரிநாதர், பதஞ்சலி சித்தர், இவங்க 3 பேருமே மூல நட்சத்திரம் இருக்குது. அந்த பேரையும் சொல்லிவிடுங்க. அதே மாதிரி தேய்பிறை ஏகாதசி விஷ்ணு வர்றதுனால விஷ்ணுவும் சிவனும் சேர்றது ரொம்ப ரொம்ப அற்புதம். சிவராத்திரி வந்துட்டு இருக்கிற சமயத்தில், சிவராத்திரி நெருங்கிட்டு இருக்கிற சமயத்தில் மாசி 1ஆம் தேதி நம்மளுக்கு அதில் ஏகாதசி இருக்கிறதுனால அந்த பெருமாளையும் நீங்கள் ஒரு கோவிந்தா கோவிந்தா சொல்லலாம், இல்லை நிரஞ்சனாய வித்மிகை நிராபாஷாய திமிகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத் சொல்லலாம். அந்த மகாலட்சுமியும் ஸ்ரீனிவாசனை கூப்பிட்றதுனால நம்ம மகாலட்சுமியும் நம்ம வேண்டிக்கலாம் அப்படின்னு இத்தனை பேர் மாதத்து முதல் நாளுக்கு சொல்ல வேண்டிய முக்கிய விஷயம். அதை சொல்லி கொஞ்ச நேரத்துலையே அதே சேம் டேவில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துக்குள்ளேயோ, அது இன்னொரு விஷயம் வேறு சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. நான் 7 மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி சொல்லியிருக்கேன். கன்னியாகுமரி விஷயம் வேறு கேட்டிருக்கேன் உங்ககிட்ட. அதனால் தயவு செஞ்சு அந்த கன்னியாகுமரி விஷயத்தை நான் சொன்னதுனால ஏதோ ஒரு டவுன் பண்ணுறாங்க என்ன. கன்னியாகுமரி விஷயத்தை நான் ஏதோ கண்டுபிடிச்சிட்டு நான் முன்ன கேளக்கிய சித்தர் சொல்லும்போது கூட இதே தான் நடந்தது. ரொம்ப வியூஸே போகாத மாதிரி அப்படியே இது போகிற மாதிரி பார்த்தேன். அந்த கன்னியாகுமரி விஷயத்தை நான் சொன்னதுனாலே என்ன தெரியல, அதுக்கும் சொல்லியிருக்கேன். அதுலேயே 7 இதில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி கன்னியாகுமரிக்கும் வேண்டிக்கணும், உங்கள் வீட்டு விஷயத்தையும் வேண்டிக்கணும்னு. அது நாளைக்கானது. அதை செஞ்சு முடிக்கும்போது வெள்ளிக்கிழமை நாளைக்கு சாயந்தரம்.